மாலை இதாண்டா எடிட்னா எடிட்டு. என்னங்க இது? மாலை இதாண்டா எடிட்னா எடிட்டு. என்னங்க இது?
படம் வேற மாதிரி இருக்குண்ணா இது.
தண்ணிக்குள்ள இருந்து வராப்புல, அப்புறம் மேல பறக்கலாப்புல, கழுகு மேல எல்லாம் போயிட்டு இருக்காப்புல. அவர் பாட்டுக்கு விட்டா பிளைட் மேல ஏறி உட்கார்றது, இன்னும் ராக்கெட்ல போறது எல்லாம் பண்ணுவாரு போல.
கதையாக்குது இது.
பார்த்து பத்திரமா சேஃபா போங்க ப்ரோ.
எங்களுக்கு தெரியும் நீ சூத்தமோ.
பள்ளி வளாகத்தில் நுழைந்த பன்றியா? ரைமிங்லாம் நல்லா இருக்கு. டீச்சர்னு சொல்லிட்டு நேரா டீச்சர் அப்படியாருது. பின்னாடி ரெண்டு பிள்ளைங்க வந்துச்சு, அந்த பிள்ளைங்களை கூட டிஸ்டர்ப் பண்ணல, டேரக்டா டீச்சரை தான் பார்க்க வந்துருச்சு. ஜஸ்ட் மிஸ் இல்ல டீச்சர் காலி ஆயிருப்பாங்க.
10:45க்கு தூத்துக்குடிக்கு சென்னையில இருந்து ஒரு பிளைட் இருக்கு. அதை புடிச்சு 12:30 மணிக்கு தூத்துக்குடியில இறங்கி 1 மணிக்குள்ள இங்க வந்து நிக்கணும். இல்ல வரல ரெக்கார்ட் கிரியேட் பண்ணி அரெஸ்ட் வாரண்ட்.
ஏ என்னையா பண்றாரு, என்ன பண்றாருன்னே தெரியலையே. அவர் பாட்டு வீடியோ ஆன் பண்ணிட்டு ஓட விட்டுட்டு வாயை மட்டும் அசைச்சுக்கிட்டு இருக்காப்ல ஜாலியா. வெத்தலை பாக்கு போடும் போது இவர் அந்த வீடியோ எடுத்திருப்பாரு போல, அதுவா என்னன்னு தெரியல. அப்படியே சைட்ல கேமரா ஓட விட்டு இந்த டைலாக் எடுத்து போட்டு விட்டாப்ல போல. மூக்குக்கு மேலேயும் மண்டைக்கு மேலேயும் அந்த ஓரத்துல என்ன கலர் மாதிரி.
கொடூரமா இருக்கு.
இல்ல உண்மையிலே கொடூரமா தான் இருக்கு. ஒரு படம் நடிக்க விட்டாங்க சரி, அதுக்காக எல்லா ஸ்டேஜ்லயும் ஏறி பாடுறதா?
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார்.
ஒரு பாட்டு பாடணுமா சரி போனோமான்னு இருக்கணும், இல்ல ஒரே படம் நடிச்சோமா, இல்ல படத்தையாச்சும் நடிக்கணும். எதுக்கு இப்படி பாடி ஆளை கொல்லணும்?
நீ பொத்திட்டு உட்கார்ற.
அவர் பொண்ணு பாடுன்ற கூட ரசிச்சு கூட பார்க்கல. அவர் ஏதோ ஒண்ணு யோசிச்சுக்கிட்டு ஏதோ உண்மையிலே அவர் அப்படிதான் நினைச்சிருப்பாரு போல.
கொடூரமா இருக்கு.
Roman Reigns R edgy spear. இவர் எனக்கு என்னமோ ஒரு சாமி வந்து ஆடின மாதிரி தெரியல, அந்த ஆண்டியை டார்கெட் பண்ண மாதிரிதான் தெரியுது.
நடு ஆளு நின்னு குளிச்சுட்டு இருக்க. சின்ன வயசுல நீ ஆடின ஆட்டம்.
ஏன்னா கரெக்டா அவங்க யாரு 4 பேர் 5 பேர் ஆடிக்கிட்டு இருந்தாங்கன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோல. கரெக்டா அந்த ஆண்டியை தான் குறி வச்சு பண்ணியிருக்காரு வேலையை. ஏதோ வேலை பார்க்கறாரு பின்னாடி இருந்துகிட்டு. ஆண்டியை தான் டார்கெட் பண்ணி, அது மட்டும் கன்ஃபார்மா தெரியுது.
எல்லாம் டெக்னாலஜி.
யாருடா இந்த அண்ணன் மூஞ்சில பீய வாரி அடிச்சது?
சாரி மாம்ஸ், கைவல்ல சொல்லிட்டேன்.
ஆமாங்க, உண்மையிலே யாரோ வாரி அடிச்சிருக்காங்க. இவன் பாடுறது நினைச்சு அந்த குழந்தை வேற பின்னாடி நின்னுட்டு கத்த ஆரம்பிக்குது. மூக்குல மட்டும் என்னன்னு தெரியல, மிளகா பொடியை தடவி இருப்பாரு போலங்க.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதான் எனக்கும் புரியல.
என் பேரு கரசாமி, என்ன கரன்னு கூப்பிடுவாங்க.
பேர் கோபால். நான் எனக்கு எங்க ஊர்ல என்னை கூப்பிடுறதெல்லாம் கோபால்னு தான் கூப்பிடுவாங்க.
கரெக்டா சிங்க் ஆகுது ரெண்டும். இந்த வீடியோ நான் ஏற்கனவே பார்த்திருக்கேன். ஒரு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இன்ஸ்டால வந்து நிறைய இந்த வீடியோ போயிட்டு இருந்துச்சு. உண்மையிலே எனக்கு என்னமோ இவரை பார்த்து இன்ஸ்பிரேஷனா எடுத்து, இன்ஸ்பிரேஷனா இல்ல சரி எதுக்கு வச்சான்றது தெரியல படத்துக்கு. உண்மை படத்துல தேவைப்பட்டனால வச்சதுனால என்னத்துக்கு தெரியல. இங்க இருந்து எடுத்த மாதிரிதான் இருக்கு இந்த டைலாக்கே. ஏன் படம் நல்லா வந்தா ஓகே.
பயங்கரமான சினிமா பார்க்க போறோம். ஆனா சினிமா
என்ன பாக்குறேன்? பட்ட சாதம் திங்கிறவா இப்படி அடிச்சேன்னா இது நான் அடிச்ச அடி இல்ல, என் உடம்புக்குள்ள புகுந்து அடிச்ச அடி.
ஒரே ஒரு ஆடு தான் நடிச்சாரு தியேட்டர்ல. இது கேம்பா கொடுக்கறது பூரா ஒரு 4-5 நாளா ஃபுல்லா பாத்தீங்கன்னா இந்த கேம்பா தான். எந்த வீடியோக்குள்ள போனாலும் கேம்பா கேம்பா. அது முக்கியமா மெயினா அஜித் சார் போட்டோ வந்து மெயினா இருக்கும். அதெல்லாம் தேவையில்லாம பண்ணாது, எதுக்கு இது நமக்கு?
சோறு தான் திங்கிறியா இல்ல பியல் திங்கிறியாடா பேப்பு?
ஐயா பிஃபோர் ரேஸ்.
நல்லா குனிஞ்சு விடு.
ஏன்டா அப்படியெல்லாம் பண்றீங்க? ஒரு வீடியோ நல்லா இருக்கும், ஒரு வீடியோ ரொம்ப ரொம்ப தரமா பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ போட்டு மொத்தத்துல வந்துட்டு இப்ப அவர் வந்துட்டு அந்த ஒரு ஆட் பண்ணிட்டாரு. அந்த ஆடை வச்சு இப்ப அவரை இது பண்ணணும். பெரிய ஹெலிகாப்டரா இருக்கும். என்ன இது?
இங்க என்ன நடக்குது?
அது என்ன மேக்கப் கிட்டா இல்ல பெயிண்ட் டப்பாவா? எப்படி எடுத்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க?
சூத்த மூடிட்டு இருக்க மாட்டேயாடா?
செஸ்ட் ஃபேட்டை குறைக்கணும்னு முடிவு பண்ணிட்டு இந்த விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்காம இருந்தா எப்படி ப்ரோ?
செஸ்ட் பேக்லாம் குறைக்கிறது இருக்கட்டும், அதுக்கு என்னடா அங்கெல்லாம் பிடிச்சி அமுக்கிட்டு இருக்கீங்க?
என்னப்பா அமுக்குற? வேணும்னா அமுக்கணும், தெரியாம அமுக்கிட்டேன் போங்க.
ப்ரமோஷனுக்கு வேற எப்படி வேணாலும் வீடியோ பண்ணலாம், இந்த மாதிரி பண்ணலாம், இல்ல வேற இது கடையை எடுத்து வீடியோ எடுத்தோ இல்ல இந்த மாதிரி பண்ணலாம். கமெண்ட்ஸ் பாப்பமா, என்னப்பா வந்து அமுக்குற, எனக்கு சைட்ல எங்கேயாச்சும் போற படிச்சீங்க, இப்படி அமுக்கிதான் சொல்லணுன்ற ஒரு அவசியமே இல்லை.
என்னடா இது இப்படி பண்ணா நீ எப்படி
ப்ரோ? எனக்கு தெரியாம வருது ப்ரோ. இப்போ
நல்லா இருப்பீங்களாடா? உன் குடும்பம் நாசமா போயிரும்டா, நீங்க விளங்குவீங்களாடா?
டீமே கஷ்டப்பட்டு கரெக்ட் பண்ணி ஏதோ ஒண்ணு தேத்தி வச்சிருக்கான். நீ அதே உஷார் பண்ண பாக்குற பத்தியா?
நாங்க பாப்போம்.
Nowadays Instagram reels be like. நான் தெரியலையே. ஆமா, இந்த சவுண்டு கொஞ்ச நாள் நானும் கேட்டுட்டு தான் இருந்தேன். ரொம்ப நாள் இன்ஸ்டாகிராம்ல எல்லா வீடியோக்கும் கீழே இந்த சவுண்டு வந்துச்சு. அது போக யூடியூப்லயுமே நிறைய வீடியோஸ்க்கு முன்னாடி இந்த சவுண்ட் வந்து கேட்டேன்.
Wait for
வரக்கூடாது சார். ஆர்டர் ஏதாவது பண்ணிருந்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்டுக்கே கொண்டு வந்துடும் சார். ஆதார் கார்டு காமிச்சா உள்ள விட முடியாது சார்.
ஆதார் கார்டு விட்டான் பொசுக்குன்னு. அவர் ஆண்ட வர்ற அவரு, இவர் வேற எதையோ தூக்கி காமிக்க அவன் உடனே ஆதார் கார்டுன்ட்டான்.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
ഞെട്ടിക്കൽ ബിരിയാണി ആവശ്യപ്പെട്ട്
சரியான அடி. நல்லா போயிட்டு இருந்தவன் துண்டிப்புற ஒரு ஆளு டக்குன்னு எந்திரிச்சிட்டு அவன் பாட்டு கேஷுவலா நிக்கிறான் பாரு, அங்க நிக்கிறான் அவன்.
அடிச்சிருக்காட்டி அந்த மாதிரி அடி உஞ்ச அடிக்கடி எங்க அம்மா தூக்கி அடிச்சான் பாரு, மேல கட்ட பறக்குது, கொட்டை தெரிக்குது.
கம்ப தாண்டி குதிரான கம்புக்கு அடியில போயிட்டு இருக்கான் அவன் மட்டும். ஹை ஜம்முன்னு நினைக்கல, லாங் ஜம்முன்னு நினைச்சிருக்கான்.
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல
சார்ஜ் இருக்கான்னு தெரியல, இருக்குப்பா. பயந்துட்டே இருக்கேன், நிறைய பயம் இருக்கேன்.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.